வணக்கம். ஒன்னே திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தரோ எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். ரொம்ப அழகா மார்கழி மாதம் நாலாம் நாள் பாவை நோன்பு நோக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லிட்டு வீதி வழியா நடந்து வராங்க. அப்ப அவங்க தோழியோடு வீடு வருது. அவ கிளம்பாம வீட்டுக்குள்ளேயே இருக்கா. அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தாமதமா கிளம்புறதுங்கிறது பெண்களுக்கு எழுதப்படாத விதி. அப்படி கிளம்பாம இருக்கிற அந்த தோழிய பார்த்து இந்த தோழிகள் எல்லாம் கேக்குறாங்க, அழகிய முத்து போன்ற பற்களை உடைய பெண்ணே, இன்னமும் நீ கிளம்பாம தூங்கிட்டா இருக்க, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே உள்ள இருக்கிற தோழி சொல்றா, அது சரி, அழகா கொஞ்சம் மொழி பேசக்கூடிய கிளி போல பேசக்கூடிய நம்ம தோழிகள் எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறா. உடனே தோழிகள்லாம் என்ன நினைக்கிறாங்க, இவ தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டு இப்படி ஒரு சாக்கு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழிகள்லாம் சொல்றாங்க, இங்க எத்தனை தோழிகள் வந்திருக்காங்கன்னு ஒவ்வொருத்தரையா எண்ணி பார்த்து நான் உனக்கு அப்புறம் சொல்றேன், அது வரைக்கும் நீ தூங்குறேன்னு நேரத்தை வீணடிக்காத, சீக்கிரம் உன் வாசக்கதவை திறந்து வெளியில வா, எம்பெருமானுடைய நாமத்தை பாடுவோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. எப்படிப்பட்டவர் சிவபெருமான்! தேவர்கள் எல்லாம் பாற்கடலை கடையும் போது அதில் வந்த நஞ்சை உண்டு தேவர்களை காப்பாற்றி அவர்களுக்கு மருந்தாக விளங்கியவன், வேதங்களுக்கெல்லாம் முதற்பொருளாக விளங்கியவன் நம்முடைய சிவபெருமான். அவருடைய பெருமையை உள்ளம் கசிந்து உருகி பாடும்போது நாங்க மெய்மறந்து நிக்கிறோம். அதனால எத்தனை தோழிகள் வந்திருக்காங்கன்னு எண்றதுக்கு எங்களுக்கு நேரம் இல்ல. அதனால உள்ள இருக்கிற நீ வெளியில வந்து எத்தனை தோழிகள் வந்திருக்காங்கன்னு எண்ணி பாரு, ஒருவேளை குறைவா இருந்தானா நீ மறுபடியும் போய் படுத்து தூங்கு அப்படின்னு கேலியா பேசுறாங்க. எப்பவுமே உண்மையான அன்போடு இறைவனை நாம சேவித்தா இறைவனோட அருள் நிச்சயமா கிடைக்கும். ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவர் பேரு பீதாம்பரம். ஆடம்பரமா செலவு பண்ணுவார் எல்லாத்துக்கும், எங்க போனாலும் அவருக்குத்தான் முதல் மரியாதை. அதே ஊர்ல பொன்னையன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் பூ விற்கிறவர். கடைசி ஒரு முழ பூவை மட்டும் கோயில்ல சாமிக்கு கொடுத்துருவாரு.
ஒரு முறை அந்த ஊர்ல வெள்ளம் வந்துட்டுது. வெள்ளம் வந்து அந்த ஊரையே அழிச்சிடுச்சு. அந்த வெள்ளம் கோயிலுக்குள்ள புகுந்துருச்சு. சுவாமிக்கு போட்டிருந்த மாலைகள் என்ன எல்லா ஆபரணங்கள் எல்லாத்தையும் தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு. ஆனா பொன்னையன் தன்னுடைய கையால போட்ட பூ மட்டும் சுவாமியோட கிரீடத்துல அப்படியே இருந்தது. அப்பதான் உள்ள இருந்த ஐயர் சொன்னாரா, பாத்தீங்களா எவ்வளவோ செலவு பண்ணி சுவாமிக்கு போத்தின அத்தனை பொருள்களையும் தண்ணி எடுத்துட்டு போயிடுச்சு. ஆனா பொன்னையன் அன்போட தன் கையால கொடுத்த பூ மட்டும் இன்னும் வாடாம பெருமானுடைய கிரீடத்துல அப்படியே இருக்கு பாத்தீங்களா, இதுதான் உண்மையான பக்தி அப்படின்னு சொன்னாராம். உண்மையிலேயே நாம ஆடம்பரத்தோடு இறைவன் கிட்ட செலுத்துகிற பக்தி இறைவனுடைய திருவடியை போய் சேராது. உண்மையான அன்போடு செலுத்துகிற பக்தி தான் இறைவனுடைய திருவடியை போய் சேரும். அதனால இந்த மார்கழி மாசத்துல உண்மையான அன்போட எம்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் பாடி இறைவனுடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.